கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையின் மூலமாக, இறை வார்த்தையின் மூலமாக தேவன் உங்களை இந்த வார்த்தையின் மூலம் சந்திக்க கிருபை செய்தார். யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், வழியில் உன்னை காக்கிறதற்கும் உன் ஆயத்தம் பண்ணின நான் ஆயத்தம் பண்ண ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கவும் இதோ ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். எப்படி வழிகள்ல நம்முடைய லைஃப்ல பாத்தீங்கன்னா கர்த்தர் எவ்வளவு காலம் இந்த வாழ்க்கை பயணத்தை வைத்திருக்காருன்னு தெரியாது. ஆனா ஆண்டவருடைய வருகை தாமதிக்குமானால் எதுவோ, ஆனா ஆண்டவருடைய வருகை மட்டும் நம்ம இருக்க ஆசைப்படுறோம். நமக்கு குறிக்கப்பட்ட நாட்கள் வர இந்த வழியில, இந்த டிராவல், இந்த பூமியில டிராவல் பண்றதுல உங்களை காக்க அதுக்கு ஒரு தூதனை அனுப்பினார். அந்த ஆயத்தம் பண்ண ஸ்தானம் இதுதான். சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூல வச்சிருப்பாங்க, அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டு. நான் சொல்றேன், நீங்க ஒரு கம்பெனியை விரும்பி இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க, அந்த கம்பெனியில நீங்க நினைக்காத நல்ல சேலரியோட உங்களை பிளேஸ்மெண்ட் ஆகுது. உங்க பிள்ளைகளுக்கு எஜுகேஷன்ல நல்ல ஒரு இடத்தை பார்ப்பீங்க, மருத்துவர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நீங்க நினைத்தபடி அந்த ஸ்தானத்துல கொண்டு சேர்க்க தூதனை அனுப்புகிற கர்த்தர். ஆபிரகாம் சொல்றார் பாருங்க, நான் வழிபடும் தேவன் உன் தம்முடைய தூதனை அனுப்பி உன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். அது எதுக்கு? திருமண காரியமா மகனுக்கு எலியேசரை அனுப்புகிறார். நான் சொல்ல, உங்க பிள்ளைகளுக்கு திருமண காரியத்துக்காக நீங்க பிரயாசப்பட்டு கொண்டிருப்பீங்க, நிச்சயமாய் அந்த காரியத்தை கர்த்தர் முடித்து தருகிறார். சபையில ப்ராப்ளம், எசேக்கியாவுக்கு உதவி செய்த கர்த்தர் யோசுவாட்ட சொன்னார்ல, சூரியனே அங்கே கிதியோன் மேலும் சந்திரன் ஆயில நில்லுன்னு, அப்படி நிற்க வைத்து பெரிய வெற்றியை கொடுத்தார் பாருங்க. உங்க சபையில் உள்ள ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும், உங்க குடும்பத்தில் உள்ள ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். மருத்துவமனையில் இருக்கிற உங்களுக்கு சுகத்தை கர்த்தர் தந்து தாங்குகிற கர்த்தர். ஒரு தூதனை உபாகமம் 30:6 சொல்லுறார், இதோ தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன், கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறார். நம்ம இதுக்கு பயம்? பயப்படாதுங்க. நீங்க எந்த காரியத்துக்காக பிரயாசப்படுறீங்களோ அந்த காரியத்தை ஜெயமாய் முடிப்பீங்க. நல்லது தகப்பனே, தூதனானவரை எங்களுக்கு முன்பாக அனுப்புற கர்த்தர். மார்க் 1:2 சொன்னது போல, ஒரு தூதனை அனுப்பி இருக்கிறேன், அவர் உமக்கு முன்னே போய் உமக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவார். எங்களுக்கான வழியை ஆயத்தம் பண்ணி ஆசீர்வதித்து நன்மை செய்வார் நல்ல பிதாவே, ஆமென்.